விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களால் வந்து என்ன வரப்போகுது, வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுது, நம்ம இந்த வேலையை செஞ்சால் எப்படி இருக்கும், எது செய்யக்கூடாது, அதெல்லாம் உங்களால் நல்லா ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து வரக்கூடிய விஷயத்த கூடிய சீக்கிரத்தில், அதாவது முன்னாடி உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து பெட்டராக வேலை செய்யுது, அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகலாம் போக வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெளிவாக கைட் பண்ண முடியும். ஒரு பிஸ்னஸை வந்து இப்போ பண்ணலாமா, இல்லை கொஞ்ச நாள் கழித்து பண்ணலாமா, இந்த வேலைக்கு சேரலாமா, எந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக உங்களால் இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸில் நல்ல பெட்டராக ஐடியா பண்ணுவீங்க. உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்களோட ஐடியாஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் டீச்சிங் ஜாப்ல எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷன் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இப்போ படிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கிரியேட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களால் ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வந்து நிறைய டாப்பிக்கை கவர் பண்ணி படித்து அதை மனப்பாடம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple eight. Comment செக்ஷனில் triple eight angel number type பண்ணுங்கள். Thank you.